பாட்டாளி சொந்தங்களுக்கு இனிய மாலை வணக்கம். நேற்று நடைபெற்ற சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடாக அடைந்ததை முன்னிட்டு பல கயவர்களும் இன்று கங்கணம் கட்டிக்கொண்டு முகநூலில் தங்களுடைய வன்மத்தை கக்கிக் கொண்டு இருக்கிறார்கள். சித்திரை முழுநிலவு மாநாடு ஒரு ஹைடெக் அதிநவீன தொழில்நுட்பத்தில் உருவான மாநாடு. பல லட்சோப லட்ச இளைஞர்கள் கலந்து கொண்டு பெரும் வெற்றியடை செய்திருக்கிறார்கள். இதன் மூலம் நேற்று கோமாவில் இருந்தவர்கள் எல்லாம் இன்று முகநூலில் வன்மத்தை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது எப்படியோ இந்த சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு திருப்புமுனையவும் எதிரிகளுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாகவும் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. ஏறத்தாழ 15 லட்சம் தொண்டர்கள் திடலில் அமர்ந்திருந்தார்கள். அதுபோக சுமார் 5 லட்சம் பேர் மாநாட்டுக்குள்ளே வர முடியாமல் 20-30 கிலோமீட்டர் தொலைவில் போக்குவரத்து நெரிசல் காரணமாகவும் சில கயவர்களின் திட்டமிட்ட சதிகளாலும் மாநாட்டுக்கு வர முடியாமல் பாதி பேர் இணைய வழியில் பார்த்துவிட்டு வீடு சென்று திரும்பினார்கள். அதுபோன்று சில இந்த மாநாடு வெற்றி பெற்றதை அடுத்து பல வல்லுநர்கள் இந்த மாநாடு பெரிய வெற்றி மாநாடாகவும் பெரிய எதிர்காலம் இருப்பதாகவும் கருதுகின்றனர். அதுபோன்ற சில பெரியார் முகமுடியும் அம்பேத்கரின் முகமுடியும் அணிந்து கொண்டு வலம் வரும் நபர்கள் எல்லாம் இன்று கதறிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்படி இவ்வளவு ஒரு பெரிய வெற்றி மாநாடாக நடத்தினார்கள் என்பது அவர்களுக்கு ஒரு பெரும் பயத்தை உண்டாகி இருக்கிறது. இதன் மூலம் மருத்துவர் சின்னையா அவர்கள் ஒரு வரலாறு காணாத, ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய மாநாட்டை மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடே முறியடித்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. இந்த மாநாடு ஒரு சீரும் சிறப்பும் வாய்ந்த மாநாடாக அமைந்தது. மாநாட்டுக்குழு தலைவராக மருத்துவர் சின்னையா அவர்கள் ஒன்றரை மாத காலமாக கடின உழைப்பாக உழைத்து மாபெரும் வெற்றியடை செய்திருக்கிறார்கள். ஹைடெக் நவீன தொழில்நுட்பம் மூலம் பல வன்னியர் இளைஞர்களுக்கு பெரும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள் இதன் மூலம். அது மட்டுமில்லாமல் ஆந்திரம், கர்நாடகம், தெலுங்கானா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலெல்லாம் இருந்து சமூக நீதியை காக்க இந்த மாநாட்டுக்கு வந்து விருந்தாளிகளாக வந்து அவர்களும் பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி ஊடக பேரவையும் மற்றும் தொண்டர்களும் பெருமளவில் உலகளவில் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் பாடலில் சொன்னது போல் மாவீரன் கூட்டம் நாடே பேசணும் என்ற சொல்வதற்கிணங்க நேற்று நடந்த மாநாடு மாவீரன் கூட்டம் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்து இந்த தமிழகத்திற்கு சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான ஒரு இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கம் மட்டுமே என்றதை மீண்டும் பறைசாற்றியுள்ளார் மருத்துவர் ஐயா அவர்கள். மருத்துவர் ஐயா அவர்களின் தொண்டர்கள், மருத்துவர் சின்னையா அவர்களின் தொண்டர்களும் தம்பிகள் படையும் தங்கைகள் படையும் ஆரவாரமாக சுய கட்டுப்பாடு நேற்று நடைபெற்றது. அந்த மிலிட்ரி கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய வகையில் நேற்று தொண்டர்கள் அமைதி காத்து கடைசி வரை மாநாட்டை பார்த்து ஏறத்தாழ லோக்கலில் உள்ளவர்களே 1 மணி 2 மணிக்கு தான் சென்று வீடு சென்றார்கள். போன்று மாநாடு சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. கதறுபவர்கள் கதறிக்கொண்டே இருக்கிறார்கள்.